நண்பர்கள் அனைவருக்கும் ஜெய்பீம், நமோ புத்தாயா. இப்போ நாம் பார்க்க போகிறது புத்தரும் அவர் தம்மமும் நூல் வாசிப்பு பதிவு 17. போதிசத்துவராயிருந்த கௌதமர் சமபோதிக்கு பின் புத்தர் ஆனார். ஞானம் எய்தும் முன் கௌதமர் போதிசத்துவராக மட்டுமே இருந்தார். ஞானம் எய்திய பின் அவர் புத்தரானார். போதிசத்துவர் என்றால் என்ன? யார்? புத்தராக முனையும் ஒரு மனிதரே போதிசத்துவர் ஆவார். போதிசத்துவர் எப்படி புத்தராகிறார்? ஒரு போதிசத்துவர் தொடர்ச்சியாய் 10 வாழ்நாள்களில் போதிசத்துவராய் இருந்தாக வேண்டும். புத்தராய் ஆவதற்கு தம்மை தகுதியாக்கிக் கொள்ள போதிசத்துவர் என்ன செய்தாக வேண்டும்? தன் முதல் வாழ்வில் முதிதா மகிழ்ச்சி அடைகிறார். வெள்ளியிலிருந்து களிம்பை கொல்லர் நீக்குவது போல தன் மாசுக்களை போதிசத்வர் நீக்கிய பின் பற்றற்றும் அமைதியுற்றும் மேகங்களிலிருந்து விடுபட்ட முழு மதி போல் ஒளிரும் மனிதனாக பிரதிபலிக்கிறார். இதை அவர் உணர்வதில் அவருக்குள் இன்பம் ஊற்றெடுக்க எல்லா உயிர்களுக்கும் நன்மை புரியும் தன் விருப்பில் அவர் ஆர்வம் மிக்கவராகிறார். தன் இரண்டாம் வாழ்வில் அவர் விமலா தூய்மை அடைகிறார். இப்போது போதிசத்வர் அவாவாகிய அனைத்து எண்ணங்களையும் நீர்த்தவர் ஆகிறார். அவர் கருணையுள்ளவர். அவர் அனைவரிடமும் கருணையுடையவர். அவர் மனிதர்களின் குறைகளை பற்றி புறம் பேசுவதும் இல்லை, குணங்களை குறை கூறுவதும் இல்லை. தன் மூன்றாம் வாழ்வில் அவர் பிரபாகரியை பேரொளியை அடைகிறார். இப்போது போதிசத்துவரின் அறிவாற்றல் கண்ணாடி போல் பளபளப்பாகிறது. அனத்தா, அனிச்சா ஆகிய இரண்டின் உண்மைகளையும் முழுமையாய் அவர் அறிந்து கொள்கிறார். பேரறிவொன்றே அவர் விருப்பாகி இதற்காக அவர் எதையும் தியாகம் செய்யவும் தயாராகிறார். தன் நான்காம் வாழ்வில் அவர் ஹர்ஷிஷ்மதியை, அறிவு தீயை அடைகிறார்.
இவ்வாழ்வில் போதிசத்வர் தன் மனத்தை எண்குண பாதையிலும் நால்வகை ஆழ் சிந்தனைகளிலும் நால்வகை தர்க்கங்களிலும் நால்வகை மன உறுதியிலும் ஐவகை ஒழுக்க நெறிகளிலும் நிலை நிறுத்துகிறார். தன் ஐந்தாம் வாழ்வில் அவர் சுதுர்ஜெயத்தை வெல்லற்கரியதை அடைகிறார். சார்பு பொருளுக்கும் தனிமுதற் பொருளுக்கும் உள்ள தொடர்பை அவர் முழுமையாய் புரிந்து கொள்கிறார். தன் ஆறாம் வாழ்வில் அவர் அபிமுகி ஆகிறார். இந்த நிலையில் போதிசத்துவர் பொருள்களின் பரிமாணத்தையும் காரணத்தையும் 12 நிதானங்களையும் முழுமையாய் புரிந்து கொள்கிறார். அபிமுகி என அழைக்கப்படும் இந்த புரிதல் அவருடைய உள்ளத்தில் அவித்தையால் அறியாமை குருடாக்கப்பட்ட அனைத்து உயிர்களிடமும் மிக ஆழ்ந்த இரக்கத்தை விழிப்புறச் செய்கிறது. தன் ஏழாவது வாழ்க்கையில் போதிசத்துவர் துரங்கமா நெடுந்தொலைவு ஏகல் ஆகிறார். இப்போது போதிசத்வர் காலத்தையும் இடத்தையும் கடந்து விடுகிறார். அவர் எல்லையற்றதோடு ஒன்றிவிடுகிறார். எனினும் இன்னும் அனைத்து உயிர்களுக்கான தம் இரக்கத்தினால் தன் நாம ரூபத்தை தாங்குகிறார். அவர் பிறரிடமிருந்து விலகியும் உலக ஆசைகளை தாமரை போல் தண்ணீராய் அவர் மேல் பட்டும் படாதிருக்கவுமாய் இருக்கிறார். தன் சக உயிர்களின் விருப்பங்களை தணிக்கிறார். தானம், பொறுமை, சாதுரியம், சக்தி, அமைதியாதல், அறிவாற்றலுடைமை, உயர் பேரறிவு ஆகியவற்றை கை கொண்டொழுகிறார். இவ்வாழ்வில் இருக்கையில் அவர் தம்மத்தை அறிந்திருப்பினும் மக்கள் புரிந்து கொள்ளும் வகையில் புலப்படுத்துகிறார். தான் சாதுரியமாகவும் பொறுமையாகவும் இருத்தல் வேண்டுமென அறிந்திருக்கிறார். மனிதர்கள் ஏது செய்யினும் அவர் அமைதியுடன் சகித்து கொள்கிறார். ஏனெனில் தன் நோக்கங்களை அவர்கள் அறியாமை காரணமாய் புரிந்து கொள்வதில்லை என்பதை அவர் அறிந்திருக்கிறார். அதே நேரத்தில் அனைத்துயிர்களுக்கும் நன்மை செய்வதற்கான தன் ஆற்றலை எப்போதும் மட்டுப்படுத்தி கொள்வதில்லை. மேலும் தன் மனதை அறிவினின்றும் அப்புறப்படுத்தி கொள்வதும் இல்லை.
எனவே வாய்ப்புகள் இருந்தாலும் தன் நெறிய பாதையிலிருந்து எப்போதும் அவரை விலகச் செய்வதில்லை. தன் எட்டாவது வாழ்வில் அவர் அசலா ஆகிறார். அசலா அல்லது சலனமற்றவர் என்னும் இந்நிலையில் போதிசத்துவரின் நிலைப்பாட்டில் அனைத்து முயற்சிகளும் நீக்கப்படுகின்றன. அவர் நல்லனவற்றை தன்னிச்சையாக தொடர்கிறார். அவர் செய்வன யாவற்றிலும் அவர் வெற்றி காண்கிறார். தன் ஒன்பதாம் வாழ்வில் அவர் சாதுமதி ஆகிறார். இந்த நிலையில் அல்லது நிலைப்பாட்டில் அவர் அனைத்து தர்மங்களையும் அல்லது முறைகளையும் துறைகளையும் ஊடுருவியவராகவும் கடந்தவராகவும் காலத்திற்குள் கட்டுப்படாதவராகவும் இருக்கிறார். தன் 10வது வாழ்வில் அவர் தர்மமேகா ஆகிறார். போதிசத்வர் எல்லையற்ற பரிபூரண புத்த காட்சியை அடைகிறார். போதிசத்வர் தான் புத்தர் ஆகுங்கால் தனக்கு அவசியப்படும் இந்த 10 ஆற்றல்களை அடைகிறார். படிப்படியாய் தான் பரிணமிக்கையில் போதிசத்வர் இந்த 10 வித ஆற்றல்களை அடைந்தால் மட்டும் போதாது, 10 பாரமிதாங்களையும் முழு நிறைவாய் செயற்படுத்தவும் வேண்டும். ஒவ்வொரு வாழ்வனுபவத்திற்கும் ஒரு பாரமிதா இலக்காய் இருக்க வேண்டும். பாரமிதாங்களில் தனி திறன் பெறுதல் என்பது படிப்படியாய் நிகழ்தல் வேண்டும். ஒவ்வொரு வாழ்வனுபவத்திலும் ஒரு பாரமிதா முழுமையுறும். ஒவ்வொரு வாழ்வனுபவத்திற்கும் ஒரு பாரமிதா இலக்காய் இருக்க வேண்டும். அங்கொன்றும் இங்கொன்றுமாய் அன்று. எப்போது போதிசத்வர் இரட்டிப்பாய் தகுதி பெறுகிறாரோ அப்போதே அவர் புத்தர் ஆகிறார். போதிசத்வரின் வாழ்வில் புத்தராதல் உச்ச நிலையாகும். ஜாதக கோட்பாடு அல்லது போதிசத்வரின் பிறப்பு படிநிலைகளின் கோட்பாடு என்பது அவதாரங்கள் பற்றிய பிராமணிய கோட்பாட்டை ஒத்ததாக தோற்றமளிக்கிறது. அதாவது கடவுள்களின் அவதார கோட்பாட்டை ஒத்ததாக.
ஜாதக கோட்பாடு புத்தர் வாழ்வின் சாரமாக தூய்மையுறுதலின் உச்ச அளவை எய்துவதை அடிப்படையாக கொண்டது. கடவுள் தன் உருவாக்கத்தில் துயராயிருக்க வேண்டுமென்பது அவதார கோட்பாட்டுக்கு அவசியமில்லை. அவதாரம் பற்றிய பிராமணிய கோட்பாடு கூறுவதெல்லாம் கடவுள் மிகவும் மாசு உடையவராகவும் ஒழுக்கமற்ற செயற்பாடு உடையவராகவும் அவதரித்து கூட தன்னை பின்பற்றுபவர்களை பாதுகாப்பார் என்பதே ஆகும். ஒருவர் புத்தராய் ஆவதற்கு முன் 10 வாழ்வுகளில் போதிசத்துவராய் இருந்தாக வேண்டுமென்னும் நிபந்தனையுடைய கோட்பாட்டுக்கு இணையானதொரு கோட்பாடு எங்கேனும் இல்லை. வேறு எந்த சமயமும் தன் நிறுவனர் இத்தனை சோதனைகளுக்கு பதிலுறுக்க வேண்டுமென கட்டாயப்படுத்துவதும் இல்லை. இந்த வீடியோவை முழுசாக பார்த்ததுக்கு மிக்க மகிழ்ச்சி. தொடர்ந்து நம்மளுடைய வீடியோக்களை முழுசாக பாருங்கள். நம்மளுடைய சேனலை நம்ம நண்பர்கள் மத்தியில் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட் பகுதியில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாரும் Dr.babasaheb_ambethkar FM Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஜெய் பீம், நமோ புத்தாயா.